Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 6th Tamil பார்த்தீங்கன்னா நம்ம இயல் வாரியாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 இயல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அதுக்கான டெஸ்ட்டு வச்சு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இயல் 3. ஸோ இயல் 3 பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 6 பேஜஸ் தான் வரும். இந்த 6 பேஜஸை நல்லா தரவாக நீங்கள் படிச்சீங்கனாலே போதும், இயல் 3 ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நான் டேரெக்டாக நோட்ஸ்லேயே நடத்துகிறேன், ஏன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் நோட்ஸ்லேயே நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. ஸோ இந்த அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆத்திச்சூடியை வந்து எழுதியிருப்பார். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நுழையும் முன் பாக்ஸ் பாருங்க. இந்த நுழையும் முன் பாக்ஸில் ஒரு 4 இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, இதையும் நம்ம படிச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எதுன்னு கேட்கலாம், ஆத்திச்சூடி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடியோட ஆசிரியர் யாரு? நெல்லை சு முத்து. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் போட்டு கண்டிப்பாக நோட்ஸ் எடுக்கணும், சரிங்களா? நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், பாடல் வரி பார்த்தீங்கன்னா இந்த பாடலை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ என்ன அந்த பாடலை பார்த்தாலே தெரியும் நமக்கு இது ஆத்திச்சூடி தான் சொல்லிட்டு. ஸோ அதனால் பாடலை வந்து ஜஸ்ட் ஒரு தடவை வாசித்துக்கோங்க. அறிவியல் சிந்தனைக்கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள். இயன்றவரைனா முடிந்தவரை. ஸோ அந்த க்ரீன் கலரில் எழுதியிருக்கிறது எல்லாமே என்னது? சொற்பொருள், சொல்லும் பொருளும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏனென்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு. இதில் ஒருமித்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். ஔடதம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மருந்தை தான் ஔடதம்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோதான் இந்த பாட்டு. பாட்டில் வந்து நமக்கு வந்து கஷ்டமான வேர்டு எதுவும் கிடையாது, ஈஸியாக நமக்கே புரியும். ஸோ அதுக்கடுத்து நூல்வெளி பாருங்க. தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த நெல்லை சு முத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர் ரெண்டுமே. அதுக்கடுத்து அவர் பணியாற்றிய நிறுவனங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். ஸோ இந்த விண்வெளி மையத்துலலாம் அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு, எழுதி வெளியிட்டிருக்காரு, சரிங்களா? இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து புக் பேக் பாருங்க. உடல் நோய்க்கு டேஸ் தேவைன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஔடதம் தேவை. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு.
கண்டறிய பிரித்தெழுதுக சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கண்டு கூட்டல் அரின்னு பிரிக்கலாம். அதுக்கடுத்து ஓய்வற. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு கூட்டல் அரண் பிரிக்கலாம். அதுக்கடுத்து ஏன் கூட்டல் என்று, இதை எப்படி சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஏன் என்று சேர்க்கலாம். இன்னு ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? நேவா மாறும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஔடதம், ஔடதம் ப்ளஸ் ஆம், இதை எப்படி சேர்க்கலாம்னா ஔடதம் ஆம்னு சொல்லிட்டு சேர்க்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது பாருங்க, எதிர் சொற்களை பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் டைரெக்டாக ஆன்சரே எழுதிட்டேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அணுகு. அணுகுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா விலகு. ஐயம்னா தெளிவு. ஊக்கம்னா என்னதுன்னா சோர்வு. உண்மைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொய்மை. ஸோ அவ்வளோதான் இந்த ஃபர்ஸ்ட் செயலில் இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செயல் பாருங்க, அறிவியலால் ஆள்வோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதோட ஆசிரியர் கிடையாது, இது வந்து ஒரு ஆசிரியர் குழுவாக சேர்ந்து இதை வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அதனால தான் பாடநூல் ஆசிரியர் குழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க பாட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். பாட்டை ஒரு தடவை வாசித்து விட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நூல்வெளி கிடையாது. இந்த பாட்டும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. இதை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இதை யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் பாடியிருப்பார். இது ரொம்ப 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 முக்கியமானது. இதை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் புக் பேக், இவ்வளோதான் இந்த செயல்லே இருக்குது. அதனால தான் இந்த பாட்டையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த பாட்டில் இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம். அதனால இந்த பாட்டையும் நல்லா படித்து வச்சுக்கணும். சரிங்களா? பாட்டு வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு கிடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றேன், நீல வானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றேன். ஸோ இதுக்கான அர்த்தம் உங்களுக்கே புரியும். சரிங்களா? அறிவியலால் ஆள்வோம்ன்றது அறிவியலை பற்றி, அறிவியல் எவ்வளோ மேல் நோக்கி இருக்குன்றதை பற்றி தான் இந்த பாட்டில் வந்து சொல்ல வராங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான், இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான், எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான், இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான், உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான், அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான், நாளை மனிதன் கோள்களிலெல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான், வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். ஸோ இந்த இதில் வந்து பாட்டு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஈஸியாக தான் இருக்குது. ஸோ அறிவியலில் நம்ம எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோன்றதான் இந்த பாட்டில் சொல்ல இருப்பாங்க. இந்த பாட்டை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த லைனை பார்த்தாலே தெரியும் இது அறிவியலால் ஆள்வோம்ன்ற டாபிக் பாடத்தில் இருந்தால் எடுத்திருக்காங்கன்ட்டு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து புக் பேக் பாருங்க, மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான்னு வரும்.
ஸோ அதுக்கப்புறம் ஆழக்கடல். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆழம் கூட்டல் கடல்னு பிரிக்கலாம். விண்வெளி. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா விண் கூட்டல் வெளின்னு பிரிக்கலாம். நீலம் கூட்டல் வான். இதை எப்படி சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீலவான்னு சேர்க்கலாம். அதுக்கடுத்து இல்லாது கூட்டல் இயங்கும், அந்த 2 + ஈவை சேர்த்து தீன்னு எழுதலாம். ஸோ இல்லாது இயங்கும். ஸோ அவ்வளோதான். செகண்ட் செயல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரைநடை. உரைநடை பார்த்தீங்கன்னா கணியனின் நண்பன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். சரிங்களா? ஸோ அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இதை மட்டும் நோட் போட்டு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எந்திர மனிதன். எந்திர மனிதன்னா இங்கிலீஷில் என்னென்னு பேர்னா ரோபோன்னு பேர். இதை கூட கொஸ்டினாக கேட்கலாம். ஸோ அதனால தான் அதையும் எடுத்து எழுதியிருக்கேன். எந்திர மனிதன்னா ரோபோ. அதுக்கடுத்து காரல் கபக் என்பவர் செக்கு நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 1920ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் ஒன்றை வந்து எழுதுவார். அதில் ரோபோன்ற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்தியவர் இவர் தான். சரிங்களா? அந்த நாடகத்தில் தான் ரோபோன்ற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்தியிருப்பார். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்கலாம். காரல் கபக். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கொஸ்டின் கேட்கலாம். செக்கு நாட்டை சேர்ந்தவர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட்டு, ரோபோ என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா அடிமை என்பது தான் பொருள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் போலவே எல்லா வேலைகளையுமே இது செய்யும் என்று யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் கொடுக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நுண்ணுணர்வு கருவிகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா சென்சார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சென்சார்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பாயிண்ட்டு, 1997ஆம் ஆண்டு மே மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரங்க போட்டி நடைபெறும். அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா உலக சதுரங்க வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொள்வார். அதில் வந்து அந்த IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய ஒரு IBMன்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ உருவாக்கும். அது எப்படி இருக்கும்னா டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி. சரிங்களா? அதோட பேர். அவருடன் போட்டி போட்டு அது வந்து வெற்றி பெறுமா. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியிருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியம். முதன் முதல்ல ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு கேட்கலாம், சவுதி அரேபியா. அந்த ரோபோவின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஃபியா. ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த சோஃபியாவுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மொத்தமே இந்த பாடத்தில் 8 பாயிண்ட்டை தான். அந்த 8 பாயிண்ட்டை படிக்கிறதுக்கு உங்களுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியானது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து புக் பேக் பாருங்க. நுட்பமாக சிந்தித்து அறிவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
தானே இயங்கும் எந்திரத்துக்கு என்ன பேரு? தானியங்கின் பேரு. அதுக்கடுத்து நின்று இருந்த, இதை எப்படி பிரிக்கலாம்னா நின்று கூட்டல் இருந்தன்னு பிரிக்கலாம். அவ்வுருவம், இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆ கூட்டல் உருவம்னு பிரிக்கலாம். அதுக்கடுத்து மருத்துவம் கூட்டல் துறை, இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை, நடுவில் பார்த்தீங்கன்னா இத்து வரும். ஸோ அதுக்கடுத்து செயல் கூட்டல் இலக்க, ஸோ இதை எப்படி சேர்த்து எழுதலாம்? செயல் இலக்கன்னு எழுதலாம். இல்லு கூட்டல் ஈ லீவாக மாறிடும். அதுக்கடுத்து நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர்த்தல். ஸோ இதான் அதுக்கான எதிர்ச்சொல். அடுத்து எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிது. ஸோ இதான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? புக் பேக்கும் பார்த்தாச்சு. நம்ம வந்து அதுக்கான லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதாவது குரூப் 4ல் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலான்னு அந்த கொஸ்டின், அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா அந்த பாடம் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒளி பிறந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு நேர்காணல், அதாவது அப்துல் கலாம் வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். கொஸ்டின் வடிவில் இதெல்லாம் கேட்கலான்றதை மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. ஸோ இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட், லிலியன் வாட்சன்றவர் எழுதிய நூலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளின்னு சொல்லிட்டு. இது யார் எழுதியிருப்பாரு? லிலியன் வாட்சன். இந்த நூல் அப்துல் கலாமுக்கு ரொம்ப பிடிச்ச நூலுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலியோனால் பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதால் பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இலையை கொண்டு 300 கிராம், எவ்வளோ 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது அப்துல் கலாமுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கடுத்து அவருக்கு பிடிச்ச குறள், சரிங்களா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்ற குறள் யார் வாழ்க்கைக்கு வலு சேர்த்ததுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு. சரிங்களா? இந்த அவர் வந்து பேட்டி கொடுப்பாரு, இந்த குறள் தான் என் வாழ்க்கைக்கு வலு சேர்த்ததுன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுப்பாரு. ஸோ இது வந்து பேட்டி மாதிரி தான் நடக்கும். நான் முக்கியமானதை மட்டும் எடுத்து எழுதியிருக்கேன். அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, பாதுகாப்பு துறையில் பயன்படுத்தப்படும் ஏவுகணையின் பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்னி மற்றும் பிருத்வி. அடுத்த ஆறாவது பாயிண்ட், இந்தியா நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளின் எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 525 கிலோ செயற்கைக்கோளை அவர் வந்து அனுப்பியிருப்பார். அதுக்கப்புறம் உலகின் முதல் விஞ்ஞானிகள் யாரை சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் குழந்தைகளை தான் சொல்லுவார். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லெசனும் முடிஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்றே ஒன்று என்னது, இலக்கணம் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கணம். ஸோ இதிலிருந்து கூட கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அது அதிகம் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ இலக்கணம் பாருங்கள், மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மொழி முதல் இடை இறுதி எழுத்துக்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள் என்னென்னு பார்ப்போமா. மொழினா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்லுன்ற இன்னொரு அர்த்தமும் இருக்குது. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மொழி முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சொல்லோட முதல்ல வரக்கூடியதான் என்ன சொல்லுவோம், மொழி முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். உயிரெழுத்துக்கள் 12மே பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் வரும், ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கா, சா, தா, நா, ப, மா இந்த 6 எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா இந்த 6 எழுத்து வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களுமே சொல்லோட முதலில் வரும். சரிங்களா? மொத்தம் எத்தனை? இந்த 6 வரிசை, இந்த 6 எழுத்து மட்டும் கிடையாது, இந்த 6 வரிசையில் வரக்கூடிய, அதாவது இப்போ கா, நா, கா, கி, கு, கே அந்த மாதிரி அந்த வரிசையில் வரக்கூடிய எல்லா எழுத்துமே சொல்லோட முதலில் வரும். ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞா, கா, ஞா, யா, வா இந்த 4, அதாவது இந்த 4மே சரிங்களா உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்து மட்டும்தான் சொல்லோட முதலில் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஞனம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஞா வரிசையில் ஞனம் என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வரும்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஞனம்னு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வழக்கில் இல்லை, இக்காலத்தில் இது அங்கனம் இங்கனம்னு மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஞா வரிசையில், ஞா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஞா, ஞா, ஞே, ஞோ அந்த 4 ஆகிய எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து யா வரிசையில் பார்த்தீங்கன்னா 6 எழுத்துக்கள் என்னது? யா, யா, யு, யு, யோ, யௌ இந்த 6 எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வா வரிசையில் பார்த்தீங்கன்னா வா, வா, வி, வி, வே, வே, வை, ஓ, வவ். ஸோ இந்த வவ்வில் பார்த்தீங்கன்னா வவ்வால் வரும். இந்த மாதிரி வவ் இந்த 8 எழுத்துக்களும் என்னது? சொல்லோட முதலில் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னென்னு பார்ப்போமா? மெய்யெழுத்துக்கள் 18மே சொல்லோட முதல்ல வரவே வராது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டா, நா, ரா, லா, லா, ரா, நா இந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லோட முதல்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ஆயுத எழுத்தும் சொல்லின் முதல்ல வந்து வராது. அதுக்கடுத்து க, ஞா, யா, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வராதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள் என்னென்னு பார்ப்போமா? உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் 11 மெய்யெழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, இன்னு, இந்து, இம், இம், இ, இர், இல், இவ், இல், இர், இல், இன். ஸோ இந்த 11 எழுத்தும் இறுதியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அளபடையில் மட்டும் தனித்து வரும், மற்றதுல தனித்து வராது. அதுக்கடுத்து ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இந்த 7 எழுத்தும் சொல்லின் இறுதியில் வருவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. உயிர்மெய் எழுத்துக்களுள் க எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. எகர வரிசையில் கே முதல் நே முடிய ஒகர வரிசை, இது நே முடிய பார்த்தீங்கன்னா சொல்லின் இறுதியில் வராது. அதுக்கடுத்து ஒகர வரிசையில் நோ தவிர மீதி எல்லாமே வந்து இறுதியில் வந்து வராதுன்னு சொல்லியிருக்காங்க. நோன்றது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் சொல்லி என்னன்னு கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 18 சொல்லின் இடையில் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சொல்லின் இடையில் வரும் சொற்களில் மெய்யெழுத்துக்கள் 18மே சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த இதோட இலக்கணம் முடிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எந்தெந்த எழுத்து எங்கெங்கே வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் நீங்கள் வேறு வழியே இல்லை, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதிலிருந்து கூட கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதில் புரியாதது நமக்கு ஒன்றும் கிடையாது. இந்தந்த எழுத்து, அதாவது சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் என்ன, இடையில வர எழுத்துக்கள் என்ன, இடையில் வராத எழுத்துக்கள் என்ன, வரும் எழுத்துக்கள் என்ன, ஸோ அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அதை நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், புக் பேக்கு. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சி.வி. ராமன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் நமக்கு தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறன்றத கேள்விதான் அவருக்கு நோபல் பரிசை பெற்று கொடுத்துருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது, தேசிய அறிவியல் நாள் எப்போ கொண்டாடப்படுது? பிப்ரவரி 28. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வேர்டு கொடுத்து அதுக்கு தமிழ் எழுத சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி. காலிங் பெல், காலிங் பெல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அழைப்பு மணி. மிஷின்கள், மிஷின்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்திரங்கள்னு சொல்லிட்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோபோ, ரோபோனா என்னன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கி. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக கொடுத்து கீழே வந்து கொஷின் கேட்டிருப்பாங்க. அந்த கட்டத்தில் வந்து இத்தனை எழுத்துன்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி அதையும் நான் கொடுத்துருக்கேன். அப்துல் கலாமின் சுயசரிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள். சிந்தித்து செயல்படும் தானியங்கிக்கு எந்திர மனிதன்னு பேர். எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆய்வு. சதுரங்க போட்டியில் இந்த போட்டின்றது வரும். டீப் ப்ளூ வந்து வெற்றி பெற்றது. மருந்து என்னும் பொருள் தரும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔடதம். ரோபோ என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிமை. அகர வரிசையில் அமையும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோபோ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா செலுத்திய ஏவுகணை பார்த்தீங்கன்னா அக்னி. தானாக செயல்படும் எந்திரத்துக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கி. அப்துல் கலாம் வகித்த பதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது, கலைச்சொல்லறிவும். செயற்கை நுண்ணறிவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கை கோள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சேட்டலைட். மீத்திறன் கணினினா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணறிவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ். ஸோ இவ்வளோதான் இந்த பாடத்தில் இருக்கிறது.
ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இயல் 3 கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா 24 பேஜில் நம்ம ஃபஸ்ட்டு டேர்ம் புக்கவே முடிச்சிட்டோம். ஒரு டேர்ம் புக்கு எத்தனை பேஜஸ் வரும்? ஸோ நம்ம ஒரு டேர்ம் புக்கையே நம்ம 24 பேஜஸில் நம்ம உள்ளடக்கி கொண்டு வந்துட்டோம். ஸோ இன்னும் மீதி இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 80 பேஜுக்குள்ளே 6th புக்கே நம்ம வந்து முடிக்கிற மாதிரி பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.